ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமையல்னா கத்திரிக்காய் தொக்கு வைக்க போகிறோம். அதுக்கு தேவையானது ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டை இஞ்சி பூண்டை வந்து ஒரு பத்து பல்லுக்கு துருவி வச்சுருக்கேன். மூணு சின்ன சின்ன தக்காளியை மூணு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக புளி ஊற வச்சுருக்கேன். கத்திரிக்காயை நறுக்கி வச்சுருக்கேன். வாங்க தாளிச்சிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். தொக்கு இந்த மாதிரிக்கு தொக்கு ஊறுகாய் இந்த மாதிரி ஏதாவது பண்ணோம்னா அதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றினா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தான் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. கத்திரிக்காய் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம் கொஞ்சமாக. நல்லா வதங்கட்டும். இந்த மூணு தக்காளியும் பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி வந்துக்கலாம். அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். கத்திரிக்காய் நல்லா பாருங்க, மொறு மொறுன்னு நல்லா வறுத்தாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ அதே ஆயிலேயே வெங்காயம் போட்டுக்கலாம். பூண்டு போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. வெங்காயம் பூண்டு வீட்டில் அரைச்ச மசாலா குழம்பு பொடி போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன். மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அரைச்ச தக்காளி பேஸ்ட்டை போட்டுக்கலாம்.
கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். இப்போ புளியை கரைச்சிக்கலாம். புளி பேஸ்ட்டை கரைச்சிக்கலாம். நல்லா ஆயில் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போ கத்திரிக்காயை போட்டுக்கலாம். நல்லா கொஞ்ச நேரம் கொதிஞ்சு வரட்டும். நல்லா கொதிஞ்சு வந்துருச்சு. கொஞ்சமாக வெள்ளை சர்க்கரை சேர்த்துக்கலாம். என்கிட்ட சர்க்கரை வெள்ளை தீர்ந்து போச்சு, அதனால தான் வெள்ளை சர்க்கரை சேர்க்குறேன். இது புளிப்பு காரத்தை எடுத்துடும், அதுக்காக தான் போடுறேன். பாருங்கள், ஆயில் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், உப்பு உப்பு புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அப்புறம் சாப்பிட்டு பார்த்துட்டு இந்த மாதிரியே செய்யணும் கே வேணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. வேணும் வேணும் கேட்டு வாங்கி சாப்பிடுவீங்க. இங்கே பாருங்கள் எப்படி எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வருதா, பார்க்கவே ஆசையாக இருக்கா. இதில் மஞ்சள் பொடி வந்து ஆப்ஷன் தான். நான் ரெகுலராக வேணுன்றதுக்காக மஞ்சள் பொடி போடல. உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. பாய். பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஓகே பாய், டைம் ஆயிடுச்சு.